பாகிஸ்தானுடைய இராணுவமும் அவங்களுடைய விமானப்படையும் இந்தியாவுடைய இராணுவ விமானப்படையோட ஒரு படி மேலே போகுது அப்படின்னா அவங்களால நம்ப முடியுதா? இன்னும் 2 வருஷத்துல அது நடக்க போகுது. ஏன்னா ஆப்ரேஷன் சிந்தூர்ல பாகிஸ்தான் வாங்கின அடி, அவங்க இழந்த இழப்பு அப்படின்றது இன்னொரு தடவை நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக நிறைய நாடுகள் கிட்ட 5ஆம் தலைமுறை போர் விமானத்தை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு மிகப்பெரிய அளவில் கெஞ்ச ஆரம்பிச்சிருக்காங்க. சைனாவினுடைய J-20 இன்னும் 2 வருஷத்துல அவங்க ரிசீவ் பண்ண போறாங்க. ஆனா அதே நேரத்துல India கிட்ட இன்னும் 2 வருஷத்துக்கு அப்புறம் 5ஆம் தலைமுறை போர் விமானம் இருக்குமா அப்படின்னு கேட்டா இது வரைக்கும் அதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படி சொல்லுதோம்னா India கிட்ட 4.5ஆம் தலைமுறை போர் விமானமான ரஃபேல் தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்தியானுடைய விமானப்படையை குறைச்சி மதிப்பிடக்கூடாது. ஏன்னா 3ஆம் தலைமுறை போர் விமானத்தையும் 4.5ஆம் தலைமுறை போர் விமானமான ரஃபேலை வச்சுக்கிட்டு India வந்துட்டு 3 நாள்ல பாகிஸ்தானை சரணடைய வச்சாங்க. அதுக்கு நம்ம இந்தியானுடைய விமானப்படைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு சல்யூட்டை கொடுக்கணும். ஏன்னா இஸ்ரேல் காசா போரா இருக்கட்டும், இல்லை உக்ரைன் ரஷ்யா போரா இருக்கட்டும், எத்தனை நாளைக்கு நீண்டுகிட்டு இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. ஆனால் 3 நாளைக்குள்ள பாகிஸ்தானை சரணடைஞ்சு கதற விட்டுச்சு இந்தியாவினுடைய விமானப்படை. அப்படி இருக்கும் பொழுது இன்னும் 2 வருஷத்துல அவங்களுக்கு 5ஆம் தலைமுறை போர் விமானம் கிடைச்சது அப்படின்னா உளவியல் ரீதியாகவே பாகிஸ்தான் வீரர்களுக்கு கை ஓங்குன மாதிரியான ஒரு எண்ணம் இருக்கும். அதை அவங்க வெற்றி பெறறதுக்கு கணிசமான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி வல்லுநர்கள் சொல்லுதாங்க. ஆனால் இந்தியாவுமே பாகிஸ்தான் மாதிரி இந்த 5ஆம் தலைமுறை போர் விமானத்தை அமெரிக்கா கிட்ட இருந்தோ இல்லை ரஷ்யா கிட்ட இருந்தோ வாங்கிடலாம்ல அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதுல ஒரு சில ப்ராப்ளம் இருக்கு. நம்ம அப்படி வாங்கி வச்சாலுமே அமெரிக்கா ஒரு நம்பத்தகுந்த நாடு இல்லை அப்படின்றதுக்கு டொனால்ட் ட்ரம்ப் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்க செயல் ஒரு உதாரணம். அதையும் தாண்டி நம்ம ஒரு போருக்கு போனோம் அப்படின்னாவே அமெரிக்காவினுடைய F-35 stealth fighter jet 5ஆம் தலைமுறை போர் விமானத்தை வச்சிருந்தோம் அப்படின்னா அவங்களினுடைய அந்த அப்ரூவல் அப்படின்றது தேவைப்படும். அவங்க போற ஆரம்பிங்க அப்படின்னு சொன்னாதான் அந்த போர் விமானத்தை நம்மளால போர்க்களத்தில் பயன்படுத்த முடியும். இல்லை அதை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னால் அதை நம்மளால பயன்படுத்த முடியாது. அவங்களுடைய கண்ட்ரோல் கீழேயே முழுசாக போகிற மாதிரி ஆயிரும். ரஷ்யாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்தியாவை பொறுத்தளவுக்கு F-35 அளவுக்கான அட்வான்ஸ்டான ஸ்டெல்த் ஃபீச்சர்ஸ் அவங்களுடைய சுகாயில் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. அதோட மட்டும் இல்லாமல் ரஷ்யாவினுடைய போர் விமானத்தை வாங்கணும் அப்படின்னா அமெரிக்காவினுடைய மிசைலை இன்டகிரேட் பண்ணுறதுல ப்ராப்ளம் வரும். அமெரிக்காவினுடைய போர் விமானத்தை வாங்கணும் அப்படின்னா ரஷ்யாவினுடைய மிசைலை இன்டகிரேட் பண்ணுறதுல ப்ராப்ளம் வரும். ஏன்னா India வந்துட்டு மிசைலாக இருக்கட்டும் நிறைய ஆயுதமாக இருக்கட்டும் அமெரிக்கா ரஷ்யான்னு 2 நாட்டுக்கிட்டே இருந்தும் வாங்குதாங்க அப்படின்றது இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரியான நிறைய ப்ராப்ளம் வந்துட்டு வெளிநாட்டுல இருந்து இந்த விமானம் வாங்குறதுல இருக்கு. அதே நேரத்தில் நம்ம ஆர்டர் பண்ணாலுமே உடனடியாக கொடுத்துருவாங்களா அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரு உதாரணத்தை நம்ம சொல்லலாம். இந்த ஜென்ரல் எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்னு அமெரிக்காவில் ஒரு நிறுவனம் இருக்கு. இவங்க தான் தேஜஸ் மார்க் 1A விமானம். இந்த தேஜஸ் மார்க் 1A விமானத்தை பொறுத்தளவுக்கு இந்தியாவிலே தயாரிக்கப்படுது. இது 4.5ஆம் தலைமுறை போர் விமானம்.
இதுக்கான GEF 404 இன்ஜினை அமெரிக்கா எந்த அளவுக்கு டிலே பண்ணி கொடுக்காங்க அப்படின்னு நம்மளால பார்க்க முடியும். அதனால இந்தியானுடைய விமானப்படைக்கு ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் டெலிவரி பண்ண வேண்டிய அந்த ஒரு தேஜஸ் விமானம் அப்படின்றது மிகப்பெரிய அளவில் டிலேல இருக்கு. இதே மாதிரி தான் ஆர்டர் பண்ணாலும் கொடுக்க லேட் பண்ணுவாங்க. நாளைக்கு ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சோ ஏதாவது ஒரு சென்சாரை மாற்றணும், இல்லைன்னா புது மிசைலை இன்டகிரேட் பண்ணுற மாதிரி அந்த விமானத்தை நம்ம மாற்றணும் அப்படின்னா அதுக்கும் அமெரிக்காவுக்கு ஆயிரக்கணக்கான கோடிகளை கொட்டி கொடுக்குற மாதிரி இருக்கும். இதனால India ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. இந்தியாவிலேயே ஒரு 5ஆம் தலைமுறை போர் விமானத்தை தயாரிக்கணும் அப்படின்னு. அதுக்கு தான் AMCA அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் இருக்கு. ஆனால் இதுக்கான இன்ஜினையுமே நம்ம வெளிநாட்டிலேருந்து தான் வாங்குற மாதிரி இருக்கு. ஆனால் இந்தியாவுமே ஒரு இன்ஜினை டெவலப் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருந்தாலுமே அதில் கொஞ்சம் ஸ்பீடாக நம்ம பண்ண வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா இன்னும் 2 வருஷத்துல பாகிஸ்தான் கையில் 5ஆம் தலைமுறை போர் விமானம் இருக்கும். ஆல்ரெடி சைனா கையில் 5ஆம் தலைமுறை போர் விமானம் இருக்கு. எல்லையில இந்த 2 நாடும் தான் இந்தியாவுக்கு தொல்லை கொடுக்குற நாடா இருந்துகிட்டு இருக்கு. அதுவும் பாகிஸ்தானை கவுண்டர் பண்ண வேண்டியது நமக்கு இன்றியமையாத ஒரு விஷயமா இருக்கு. இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை முன் வச்சு தான் இந்தியாவினுடைய Defence மினிஸ்டர் வந்துட்டு ஒரு முக்கியமான அறிவிப்பை கொடுத்திருக்காரு. அதுதான் France நிறுவனமான சாஃப்ரான் கூட நம்ம வந்துட்டு ஒப்பந்தத்தை போட்டிருக்கோம். என்ன ஒப்பந்தம் அப்படின்னா 5ஆம் தலைமுறை போர் விமானத்துக்கான இன்ஜினை தயாரிக்கக்கூடிய இந்த ஒப்பந்தம். ஏற்கனவே இவங்க ஹெலிகாப்டருக்கு தேவையான இன்ஜினை இந்தியாவில் உற்பத்தி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த இன்ஜினையும் இந்தியாவில் உற்பத்தி பண்ண போறாங்க. இந்திய நிறுவனத்து கூட கொலாபரேஷன் பண்ணி அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இவங்க இந்த ஒரு இன்ஜினை தயாரிக்கிறதுக்கான தொழில்நுட்பத்தை 100% இந்தியாவுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதையும் தாண்டி இந்த ஒரு இன்ஜினை வச்சு நம்ம ஒரு விமானத்தை தயாரித்து வேற ஒரு நாட்டுக்கு கொடுக்கும் அப்படின்னா அந்த இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கான முழு காப்புரிமையுமே நம்மக்கிட்ட இருக்கும். ஏதாவது ஒரு இன்ஜினில் அப்டேட் பண்ணணும்னாலுமே இல்லை அந்த இன்ஜினை வச்சு தயாரிக்கிற ஒரு போர் விமானத்தில் அப்டேட் பண்ணணும்னாலுமே அந்த France கிட்ட போய் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இந்த ஒரு இன்ஜின் தயாரிக்கிற ஒப்பந்தத்தில் அமெரிக்க நிறுவனமான ஜெனரல் எலக்ட்ரானிக்ஸும் போட்டியில் இருந்தாங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே F404 இன்ஜினை இந்தியாவுடைய தேஜாஸ்க்கு கொடுத்துருந்தாங்க. அவங்க இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்டை இந்தியாவுக்கு கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் அதுலேயுமே சந்தேகம் தான். அதுவும் 80% தொழில்நுட்பத்தான் இதுதான் இந்தியாவுக்கு சொல்லி தருவேன் அப்படின்ற மாதிரியுமே அவங்க சொல்லியிருந்தாங்க. பிரிட்டிஷினுடைய நிறுவனம் ரோல்ஸ் ராய்ஸை பற்றி கேட்கவே வேண்டாம். அமெரிக்காவும் பிரிட்டிஷுமே India மேலே பொருளாதார தடை போட்ட நாடுகள் தான் ஒரு காலத்தில். அதே நேரத்தில் France வந்துட்டு இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு நம்ப தகுந்த நட்பு நாடாக இருக்குது. அதனால தான் நம்ம ரஃபேல் விமானத்தை France கிட்டேருந்து வாங்கணும். அதே மாதிரி France India மேலே இது வரைக்கும் பொருளாதார தடை போட்டதே இல்லை. ரஷ்யன் ஆயில் விவகாரத்தில் கூட மிகப்பெரிய நெருக்கடியை France இந்தியாவுக்கு கொடுக்கவே இல்லை அப்படின்றதும் இங்கே குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. இந்த ஒரு இன்ஜினை நம்ம தயாரித்து AMCAவை உள்நாட்டிலே உற்பத்தி பண்ணோம் அப்படின்னா அந்த ஒரு 5ஆம் தலைமுறை போர் விமானத்தை இந்திய விமானப்படையிலையும் பயன்படுத்த முடியும். பாகிஸ்தானுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் நம்மளால் அதை பயன்படுத்த முடியும். ஏன்னா பாகிஸ்தான் பயன்படுத்துகிற Technology அப்படின்றது சைனா கிட்டே இருந்தோ அமெரிக்கா கிட்டே இருந்தோ வாங்கினது. ஆப்ரேஷன் சிந்தூர்ல நம்ம பார்த்தோம், பாகிஸ்தானினுடைய சீனா ஆயுதங்கள் அடி வாங்கும் போது சீனா ஒரு விஷயத்த சொன்னாங்க. என்ன அப்படின்னா, அது வந்து அட்வான்ஸ்டான ஆயுதம் தான், அதாவது ரொம்பவே நல்ல தொழில்நுட்பம் தான், ஆனால் அதை பாகிஸ்தானுக்கு பயன்படுத்த தெரியல அப்படின்னாங்க. ஏன்னா அந்த Technology யை அவங்க உள்நாட்டில் உற்பத்தி பண்ணலை. நம்ம இந்தியாவில் 5ஆம் தலைமுறை போர் விமானம் அப்படின்னு ஒன்று வந்துச்சுன்னா அது உள்நாட்டில் உற்பத்தி பண்ணதா இருக்கணும், அதனுடைய இன்ஜின் முதற்கொண்டு இந்தியாவில் உற்பத்தி பண்ணதா இருக்கணும் அப்படின்றதுல நம்ம அரசாங்கம் வந்து மிகப்பெரிய முனைப்பு காட்டுதாங்க. அதனுடைய ஒரு வெளிப்பாடாக தான் இந்தியாவினுடைய டிஆர்டிஓவும் பிரான்சினுடைய இந்த ஒரு சாஃப்ரான் நிறுவனமும் ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருக்காங்க. இதுக்கான அந்த ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கெலாம் $7 பில்லியன் கிட்ட ஒதுக்கியிருக்காங்க. இவங்க ரொம்பவே சீக்கிரமாக இந்தியாவுக்கு இன்ஜினை டெலிவரி பண்ணி அதன் மூலியமா இந்த AMC 5ஆம் தலைமுறை போர் விமானம் நம்ம உள்நாட்டிலே தயாரிக்கணும் அப்படின்ற நம்மளுடைய கனவு போர் விமானத்துக்கான இன்ஜினை தயாரிக்கிறதுக்கு மிகப்பெரிய அளவில் இது உதவியாக இருக்கும் அப்படின்றதுனால தான் France கூட இந்த ஒரு டீலை இந்தியாவினுடைய Defence மினிஸ்ட்ரி போட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஜெய் ஹிந்த்.